அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பெய்ட் பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் ஒரு கொஷின் ஒன்று கேட்டிருந்தேன். அது என்ன கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் டெய்லி படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு ஒரு 35% பேர் பார்த்தீங்கன்னா, ஆமாம் நாங்கள் டெய்லி படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ஒரு 11% பேர் வந்து இல்லைன்னு பண்ணியிருந்தீங்க. சரிங்களா? இல்லை நான் வந்து டெய்லி படிக்கலை, படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், 45% பேர் வந்து என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நான் வந்து படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், அதாவது டெய்லி நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து நேரம் கிடைக்க மாட்டேங்குது, என்னால் டைம் ஒதுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதை விட முக்கியமான விஷயம், ஒரு 9% பேர் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு டைரெக்டாகவே சொல்லியிருந்தீங்க. சரிங்களா? இப்போ இன்றைக்கி இதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த 45% பேர் இருக்காங்க இல்லைங்களா, அதாவது நான் படிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து நேரம் கிடைக்கல, என்னால் நேரம் ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. இதில் சில பேருக்கு வந்து உண்மையாகவே அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அவங்களால நேரம் ஒதுக்க முடியாது, நேரம் கிடைக்காது. சில பேருக்கு அந்த மாதிரி உண்மையாகவே இருக்கும். ஆனால் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாக அவங்க படிக்கிறதுக்கு நேரம் இருக்கும். சரிங்களா? ஆனால் அவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து படிக்கிறதா இருக்காது. ரைட்டுங்களா? ஸோ நிச்சயமாக வந்து அவங்க நினச்சா படிக்கலாம், ஆனால் அவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா படிக்கிறதா இருக்காது. இது எப்படி நான் உறுதியாக சொல்கிறேன்னா, நானும் அந்த தப்பை பண்ணியிருக்கேன். சரிங்களா? இந்த கேட்டகரியில் இருந்த ஒரு ஆஸ்பிரண்ட் தான் நானும். ஸோ இப்போ வந்து நாம் என்னையே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அதாவது நான் படிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து டைம் கிடைக்க மாட்டேங்குது, அப்படி இல்லைனா என்னால் வந்து டைம் ஒதுக்க முடியல அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நானே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். சரிங்களா? ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, நான் வந்து டெய்லி ஒரு 1 hour இல்லைனா 2 hours தான் படிப்பேன். இந்த அளவுக்கு தான் என்னால் வந்து படிக்கிறதுக்கு டைம் ஒதுக்க முடிஞ்சுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், நான் வந்து வேலைக்கு போயிட்டே தான் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அப்போ வேலைக்கு போயிட்டு நான் திரும்ப வீட்டுக்கு வரதுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு மணி 8:30 9 மணி ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது மணி பார்த்தீங்கன்னா 10:30 11 இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 hour இல்லைனா 2 hours வந்து அதிகபட்சம் நான் படிப்பேன். அதுக்கு மேலே வந்து பிகினிங்கில் நான் கண்ணு முழிக்கலை. சரிங்களா? ஆரம்ப காலகட்டத்தில் அதுக்கு மேலே வந்து கண்ணு முழித்து படிக்கணும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஏன்னா நான் கண்ணு முழிச்சேன்னா அதனால் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அல்சர் வந்து அப்பயே இருந்தது, அதே மாதிரி தலையை வலிக்கும். ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வர்றதுனால நம்ம இதுக்கு மேலே கண்ணு முழிச்சோன்னா நம்மளுடைய உடல்நலம் பாதிக்கப்படும். ஸோ அப்படின்ட்டு ஒரு 1 மணி நேரம் இல்லைனா 2 மணி நேரம் தான் டெய்லி நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் ஆரம்ப காலகட்டத்தில், சரிங்களா? பட் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இப்போது படிக்கணுங்கும்போது நைட்டில் வந்து நான் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்கக்கூடாது, அப்படி நம்ம கண்ணு முழிச்சோன்னா நம்மளுடைய உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்ட்டு ஒரு டெசிஷன் எடுத்தேன், சரிங்களா? இது படிக்கிறதுக்கு. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு பிடிச்ச ஒருத்தவங்களோட நான் பேசுகிறதுக்கு நைட்டில் வந்து நான் டைமே பார்க்க மாட்டேன், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நைட்டு 10 மணிக்கு நான் பேச ஆரம்பிப்பேன். விடிய காலையில் 5 மணி 6 மணி வரைக்கும்லாம் அவங்க கூட நான் பேசிக்கிட்டு இருப்பேன். அப்போ பாருங்கள், இதில் சுத்தமாக நான் தூங்கவே மாட்டேன். ஸோ இப்போ 6 மணிக்கு பேசி முடித்தேன்னா அதுக்கப்புறம் ஒரு 1 hour மட்டும் தூங்கிட்டு திரும்ப எழுந்துச்சி வேலைக்கு கிளம்பி போவேன், சரிங்களா? இப்போ இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, படிக்கணும்னு நான் நினைக்கும் போது கண்ணு முழிக்க வேணாம், கண்ணு முழிச்சா நம்ம உடம்பு கெட்டு போகும், அதெல்லாம் நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அதுவே எனக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசணும் அப்படிங்கும்போது என் உடம்பு கெட்டு போகிறத பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு அது பிடிச்சிருக்கு, சரிங்களா? அவங்கக்கிட்ட பேசுகிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா படிப்பா இல்லை என்கிட்ட பிடிச்சவங்க கிட்ட பேசுகிறதா அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பிடிச்சவங்க, எனக்கு பிடிச்சவங்கக்கிட்ட பேசுகிறதா அப்படிங்கிறதுக்கு தான் போணுச்சு. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய ஹெல்த்தாக இல்லை எனக்கு பிடிச்சவங்கக்கிட்ட பேசுகிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை நான் இதுக்கு தான் கொடுத்தேன். எனக்கு பிடிச்சவங்கக்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத என்னுடைய ஹெல்த்தை தாண்டி இதுதான் முன்னாடி நிற்கிது, சரிங்களா? ஸோ அப்போது இந்த இடத்துல தான் எனக்கு ஒன்று தோணுச்சு. இப்போ இவங்ககிட்ட பேசணுன்னா மட்டும் நம்ம வந்து எதையுமே யோசிக்காமல் நம்ம படிக்க பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் படித்தா என்ன? இப்போ எப்படியும் 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம், சில நேரத்தில் 4 மணி 5 மணி 6 மணி வரைக்கும் பேசுகிறோம். அந்த நேரத்தில் பாதி நேரம் நம்ம படித்தா கூட நம்ம சிலபஸை கொஞ்சம் குயிக்காக கவர் பண்ணலாம், கொஞ்சம் ஈஸியாக பாஸ் பண்ணலாமே அப்படின்னு தோணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா என்னானாலும் பரவாயில்ல, ஹெல்த்லாம் வந்து பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, நைட்டில் நம்ம கொஞ்சம் கண்ணு முழிச்சு படிக்கலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் எடுத்து தூங்குற நேரத்தை கம்மி பண்ணிவிட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? இப்போ நான் இதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்பயும் சொல்கிறேன், உண்மையாகவே வந்து சில பேருக்கு படிக்க சுத்தமாக டைம் கிடைக்காது தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், கண்டிப்பாக வந்து அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய பேர் வந்து நினச்சாங்கன்னா படிக்கலாம், சரிங்களா? அவங்க நேரத்தை உருவாக்கி அவங்க நினச்சா படிக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் வந்து ஹெல்த்தை ஒரு காரணமாக வச்சேன் இல்லையா, நம்ம கண்ணு முழிச்சா நம்ம உடம்பு கெட்டு போகும்ன்ட்டு ஹெல்த்தை ஒரு காரணமாக வச்சேன்ல, இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு காரணத்தை க்ரியேட் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா படிக்க மாட்டாங்க, தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் கண்ணு முழிச்சு படிங்க, கொஞ்ச நேரம் தூங்குங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. நீங்கள் யோசிங்க.
உண்மையாகவே உங்களுக்கு டைம் இல்லையா, இல்லை படிக்க மட்டும்தான் நீங்கள் டைம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். சரிங்களா? சில பேர் படிக்க மாட்டீங்க, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போவீங்க, படம் பார்ப்பீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு டைம் இருக்கும். ஆனால் படிக்கணும்னு வரும்போது மட்டும் எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். இப்போ அதே மாதிரி இப்போ கூட பாருங்களேன், இப்போ இது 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 வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணும்போது நடந்த சம்பவம். இப்போ கூட பாருங்கள், இப்போ வந்து நான் உங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கே டைம் இருக்காது. ஏன்னா ஆஃபீஸ்லேயும் அதிக ஒர்க் இருக்கும். ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா வீட்லேயும் ஏதாவது எனக்கு வேலை விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ ஷூட் பண்ண சுத்தமாக டைம் இருக்காது. நான் அந்த ஆஃபீஸ் ஒர்க்கு வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே மணி வந்து 11 இல்லை 12 ஆகிடும் நைட்டு. சரிங்களா? ஸோ சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது, இதுக்கப்புறம் தான் உட்காந்து வீடியோ எடுப்பேன். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு பயங்கரமாக தூக்கம் வரும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா என் கண் ஆட்டோமேட்டிக்காகவே க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதனால தான் இப்போ என்னுடைய அந்த ஸ்டடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இடையில இடையில கட் ஆகிருக்கும். அந்த மாதிரி டயத்தில் என்ன ஆயிருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய கண்ணு க்ளோஸ் ஆகி நான் என்ன பேசுனேன் என்ன எழுதிக்கிட்டு இருக்கேங்கிறதே எனக்கு தெரியாது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவேன்னா திரும்பி வீடியோவை ரீவைண்ட் பண்ணி அங்கே ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருக்கேனா இல்லை சொல்லாமல் ஏதாவது விட்டுருக்கேனான்னு அதை வந்து பார்த்து கட் பண்ணி திரும்பி எடுத்து மெர்ஜ் பண்ணி போடுவேன். ஸோ அதனால தான் நம்மளுடைய ஸ்டடி வீடியோஸில் இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் கட்டாயி கட்டாயி வரும். ஸோ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்போவும் எனக்கு நிலைமை இதுதான். இப்பயுமே வந்து உங்களை கைட் பண்ணுறேன், ஆனால் அதுக்கான டைம் வந்து எனக்கு இல்லை. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா டைமை உருவாக்குறேன். தூங்குற நேரத்தை குறைச்சிக்கிட்டு டைமை வந்து நானாக உருவாக்கிக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ இதில் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இன்றைக்கி நாளைக்கு வந்து நான் ஒரு வீடியோ போடுறதா சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நாளைக்கு வந்து உங்களுக்கு பாலிட்டியில் குடியரசு துணைத் தலைவரை பற்றி வீடியோ வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலை. சரிங்களா? அப்போ நான் வந்து ஜஸ்ட்டு வந்து நம்ம குரூப்பில் இதை இன்ஃபார்ம் பண்ணேன்னா நீங்கள் பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ண போகிறதில்ல. ரைட்டுங்களா? இந்த மாதிரி நாளைக்கு வீடியோ வரும்னு நான் சொல்லியிருந்தேன், பட் நாளைக்கு என்னால் போட முடியாதுப்பா, கொஞ்சம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன்னா எப்படியும் 90% பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க தான் போகிறீங்க. பெருசாக வந்து என்னை திட்ட போகிறதில்ல, எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஓகே சார் பரவாயில்ல, நாளைக்கு மிஸ் ஆனால் பரவாயில்ல, நாளான்னைக்கு போடுங்க அப்படின்னு தான் சொல்ல போகிறீங்க. பட் இருந்தாலும் நான் ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறேன், நைட்டில் கண்ணு முழிச்சு நான் ஏன் வீடியோ எடுத்து நான் சொல்கிற டைமுக்கு அதை போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. அதில் முதல் காரணம் என்னென்னா, இப்போ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்கீங்க இல்லைங்களா, உங்களுக்கு வந்து நான் வந்து சில விஷயங்களை செய்கிறதா சொல்லியிருந்தேன். இப்போ உதாரணத்துக்கு 140 யூனிட்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அப்புறம் 35 டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன். ரைட்டுங்களா? இது போக சில விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. சரிங்களா? இது போக சில பிளான்ஸ் நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் நான் செய்யணும்னா இது எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட்டு வந்து முடிக்கணும். சரிங்களா? இந்த 140 யூனிட் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எடுக்கிறது, அப்புறம் இந்த கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் நான் கிளாஸ் சொல்லியிருக்கேன்ல, பாலிட்டி, ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங், அதுக்கப்புறம் தமிழ் இலக்கணம், இந்த மூணுத்துக்கும் கிளாஸ் எடுக்கிறதா சொல்லியிருக்கேன் இல்லையா? இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணாதான் நான் உங்களுக்கு செய்கிறேன்னு சொன்னது போக மிச்சம் என்னென்ன செய்யணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேனோ அதெல்லாம் என்னால் செய்ய முடியும். சரிங்களா? ஸோ அப்போ நான் வந்து தூக்கம் வருது, நம்ம தூங்கிடலாம்னு நினச்சிட்டு போயிட்டு தூங்கினேன்னா உங்களுக்கு நான் செய்யணும்னு நினைக்கிற எதையுமே என்னால் செய்ய முடியாது. ரைட்டா? இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக பண்ணல. சரிங்களா? ஃப்ரீயாக அப்பப்போ வீடியோ போடுறோம் யூடியூப்பில். பட்டு இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெய்ட் பேட்சாக மாற்றிட்டோம். அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து அமௌண்ட்டு பே பண்ணி தான் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரைட்டுங்களா? அப்போ உங்ககிட்டேருந்து நான் வாங்கின காசுக்கு நான் கொஞ்சம் உண்மையாக இருக்கணும். ரைட்டா? இப்போ அதே தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். காசு வாங்கின நானே வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? டைம் வந்து கிடைக்கிறனால நம்ம கொஞ்சம் டைமை க்ரியேட் பண்ணி கைட் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு காசு வாங்கினா நானே நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து காசு கொடுத்தவங்க. சரிங்களா? அப்போ உங்களுக்கு தான் அந்த உணர்வு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் போயிட்டு எக்ஸாம் எழுத போகிறதில்ல, நான் வந்து இந்த வேலைக்காக இப்போ ட்ரை பண்ணல. நீங்கள் தான் உங்களுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்ட அமௌண்ட்டை பே பண்ணி இதில் ஜாயின் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் என்ன பண்ணணுன்னா உட்காந்து யோசித்து நம்ம இந்த மாதிரி அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம், அது கம்மியான அமௌண்ட்னே வச்சுங்களேன். இப்போ 500 ரூபாங்கிறது 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும்னே வச்சுங்களேன். இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்காது, அதனால் கூட அவங்க அலட்சியமாக இருக்கலாம். பட் நீங்கள் யோசித்து பாருங்கள், இது பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இதுவும் ஒரு அமௌண்ட்டு தான். ரைட்டுங்களா? அது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை பே பண்ணதுக்காவது நீங்கள் ஏதாவது பண்ணணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. உண்மையாகவே உங்களுக்கு நேரம் கிடைக்கலன்னா விட்டுருங்க, நேரம் கிடைக்கும்போது படிங்க, அது போதும். ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். மற்றபடி படிக்க நேரம் இல்லைன்னு சொல்கிற நீங்கள் வேறு எதுக்காவது படிக்கிறத தவிர வேறு எதுக்காவது நேரம் ஒதுக்குறீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் உட்காந்து யோசிங்க. ஏன்னா இப்போது இந்த வாய்ப்பு இருக்குது இல்லையா, 2026 நடக்க போகிற இந்த குரூப் 2 குரூப் 4 இந்த வாய்ப்பு இருக்குது இல்லையா, இது வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு. சரிங்களா?
இப்போ பார்டரில் இருப்பாங்கல்ல, இப்போ 140 150 கொஷின் போட்டுட்டு பார்டரில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்க வந்து அவங்கள இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. எங்கெங்கே அவங்க தப்பு பண்ணியிருந்தாங்களோ அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. அதேமாதிரி சீனியர் ஆஸ்பிரண்ட்ஸ் ஒரு 2-3 வருஷம் 4-5 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஈவன் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்க, ஃப்ரெஷராக இருக்காங்கள்ல, நான் இப்போ தான் சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. சரிங்களா? ஏன்னா டைம் நிறையா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சாலிடாக குரூப் 4 எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கையில் வந்து சாலிடாக ஒரு 10 மாதம் இருக்குது. இந்த 10 மாதங்கிறது நீங்கள் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு தாராளமாக போதும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறது ஒன்று தான். குரூப் 4ல் நீங்கள் கிளியர் பண்ணணும், குரூப் 2ல் கிளியர் பண்ணணுன்னா நீங்கள் பெருசாக எதுவுமே பண்ண வேணாம். சரிங்களா? ஜஸ்ட் ஒரு கைடை பிடிங்க. நீங்கள் என்ன தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு யார் கரெக்டுன்னு தோணுதோ அவங்கள கைடாக பிடிங்க. பிடிச்சிட்டு அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டு டெய்லி படிங்க. சரிங்களா? இந்த டெய்லி படிக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி. சரிங்களா? டெஃபினட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் இப்போ ஜீரோவில் இருக்கீங்க. சரிங்களா? நீங்கள் ஜீரோவிலிருந்து ஸ்டார்ட் பண்ணால் கூட டெய்லி படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வரப்போகிற எக்ஸாம்லேயே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். நிறைய பேர் 5 வருஷமாக படிக்கிறாங்க, 10 வருஷமாக படிக்கிறாங்க, அவங்களாலேயும் முடியல, எனக்கு 10 மாதம் தானே டைம் இருக்குது, என்னால் முடியுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். மற்றவங்க கூட உங்களை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்க வேறு, நீங்கள் வேறு. எப்போதுமே நான் சொல்கிறது தான், அவங்க வந்து 5 வருஷம் 10 வருஷம் படித்தும் ஒருத்தவங்க எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியலன்னா அவங்க சைடு ஏதாவது தப்பு இருக்கும். இன்னொன்று, அவங்களுடைய மெமரி பவர் எப்படின்னு நமக்கு தெரியாது, அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பவர் எப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து மற்றவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி அவங்களாலேயும் முடியல நம்மளாலேயும் முடியாதோ அப்படின்ட்டு நீங்கள் அப்படி யோசிக்கிறது வந்து ஒரு சரியான செயல் கிடையாது. சரிங்களா? ஸோ ஃபைனலாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, படிக்க நினைக்கிறேன் ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல அப்படிங்கிற கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உண்மையாகவே உட்காந்து கொஞ்சம் நேரம் யோசிங்க. உங்களால் ஏதாவது ஒரு வகையில் டைமை க்ரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிங்க. சரிங்களா? இன்னொன்று, உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நேரத்தை நீங்கள் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நேரம் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி நீங்கள் வந்து டைமை க்ரியேட் பண்ணி படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இப்போ நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நாமளும் வந்து கொஞ்சம் தூங்குற நேரத்தை கம்மி பண்ணிவிட்டு நைட்டில் கண்ணு முழிச்சு படிக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு செட் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துங்க, சரிங்களா? அதாவது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் வந்து அதுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். ஒரு 2-3 நாள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? 2-3 நாள் வந்து கொஞ்சம் தூங்குற டைமை கம்மி பண்ணிக்கிட்டு படிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூவும் அதனால் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக அதை கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது, சரிங்களா? சில பேர் கண்ணு முழிக்கிறதுனால உங்களுக்கு பெரிய அளவில் வந்து உடல்நல பாதிப்புகள்லாம் வராது. அந்த மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் கண்ணு முழிக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்ததுன்னா தயவு செஞ்சு உடனடியாக அதை ஸ்டாப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ படிங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்ல வந்தது இந்த வீடியோ முக்கியமாக எதுக்குன்னா, சில பேருக்கு வந்து உண்மையாகவே டைம் இருக்கும், அவங்க நினச்சாங்கன்னா டைமை க்ரியேட் பண்ணி படிக்கலாம். பட் இருந்தாலும் அப்படி பண்ணாமல் படிக்காமல் மற்ற விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, படிக்க மட்டும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, அதுவும் பணத்தை கட்டிட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. மற்றபடி வந்து உங்களுக்கு உண்மையாகவே டைம் கிடைக்கல, இல்லை நான் கண்ணு முழிச்சு படித்தேன்னா எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் வந்து உண்மையாக சின்சியராக படிங்க, அதுவே போதும், சரிங்களா? ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். ஏன்னா நம்ம வந்து இந்த படிக்கணும்னு நினைக்கிறது, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறது, சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே வந்து நம்ம நல்லா வாழ்கிறதுக்காக தான். நம்மளுடைய உடல் நலத்தை இழந்துட்டு நம்மளால் நல்லா வாழ முடியாது. இதுக்கும் நானே ஒரு பெரிய உதாரணம் தான். ஸோ அதனால் அந்த ஒரு ரிஸ்க் எடுக்க வேணாம். ஓகே, அவ்வளோதான்.